கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதுகிறார். அந்த பாடலுக்கு வியாபாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா கடும் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அப்படி அந்த பாடல்ல என்ன பிரச்சனை இருந்துச்சு, எதனால வியாபாரிகள் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. கவிஞர் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுகளுக்கு சட்டென்று வரக்கூடிய நபர் யார் அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள் தான். அதனால் தான் அவர் எழுதிய அந்த எழுத்துக்கள் பூரா பாடல்களாக இன்று வரைக்குமே காலத்தால் அழிக்க முடியாத ஒரு சகாப்தமாகவே விளங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த காலத்தில் அவர் எழுதிய ஒரு புகழ்பெற்ற பாடல் வியாபாரிகள் மத்தியிலே ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னையில் புகழ்பெற்ற இடம் மோர் மார்க்கெட். இங்கு பழைய புத்தகங்கள் நிறைய கிடைக்கிறது. இது புது புத்தகங்கள் வாங்க வசதி இல்லாத மாணவர்கள் பலர் இங்கு வந்து பழைய புத்தகங்களை வாங்கி படிச்சு முன்னேறி இருக்காங்க. அவர்களில் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில் சிறந்து விளங்கிய இந்த இடம் குறித்து கண்ணதாசன் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். பாலச்சந்தர் இயக்கிய அனுபவி ராஜா அனுபவி படத்தில் தான் இந்த பாடல் என்பது இடம்பெற்றிருக்கிறதா. மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் என்ற அந்த பாடலில் ஊரு கெட்டு போனதுக்கு மோர் மார்க்கெட் அடையாளம், நாடு கெட்டு போனதுக்கு மெட்ராஸ் நகர் நாகரிகம் அடையாளம்னு சில வரிகள் வரும். இதை கேட்ட மோர் மார்க்கெட் வியாபாரிகள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே பாலச்சந்தரிடம் எங்களுடைய அவமானப்படுத்திட்டீங்க, உடனே வரிகளை நீக்குங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி மிரட்டல்கள்லாம் விடுத்திருக்காங்க. ஆனால் பாலச்சந்தர் அதை எல்லாமே கண்டுக்கவே இல்லையா. உடனே அவர்கள் கோர்ட்டுக்கும் நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. அங்கும் வழக்கு இழுத்தடிக்கப்பட்டு கடைசியிலே ஒன்றும் பண்ண முடியாமல் தான் போயிருக்கிறது. கண்ணதாசன் ஏன் அப்படி வரிகளை அந்த பாடலை எழுதினார் என்று முதலில் பலருக்கும் புரியாம தான் இருந்திருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு காரணம் இருக்கு என்பது மட்டும் நிறைய நபர்களுக்கு தெரிய ஆரம்பித்தது அப்படின்னே கூட சொல்லலாம். பல காலம் கழித்து சென்னையில் அடையாளமாக திகழ்ந்த அந்த மோர் மார்க்கெட் 1985இல் தீ விபத்து ஏற்பட்டு இடம் தெரியாமலே போயிருந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி தான் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த மார்க்கெட்டையும் சென்னையும் பற்றி எழுதியிருக்கிறார். அந்த பாடல் வரிகள் தான் அனுபவி ராஜா அனுபவி படத்தில் வரக்கூடிய மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் என அந்த பாடலில் வரும் ஊரு கெட்டு போனதுக்கு மோர் மார்க்கெட் தான் அடையாளம், நாடு கெட்டு போனதுக்கு மெட்ராஸ் நகரம் நாகரிகமே அடையாளம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். அந்த பாடலுக்குத்தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பு என்பது கிளம்பி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.